எடுத்துக்காட்டு உவமையணி, இல் பொருள் உவமையணின்னு சொல்லுவாங்க. இதுல எடுத்துக்காட்டு உவமையணி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உவமை ஒரு பக்கம் வந்துரும், உவமேயம் ஒரு பக்கம் வந்துரும். ஆனா இந்த போல போன்ற இது எதுவுமே வெளிப்படையா தெரியாது, ஆனா மறைஞ்சு வந்து பொருள் தரும். ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவுன்ற குறள் எடுத்துக்கோ. ஏன் இதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு இடத்துல மணற்பாங்கான இடத்துல தோன்ற அளவுக்கு நீரானது சுரக்கும். அதே மாதிரிதான் நம்ம மனிதர்கள் படிக்க படிக்க நம்மளுடைய அறிவு வளரும். இந்த இடத்துல அது போல அப்படின்றது கண்டிப்பா நமக்கு பொருள் பொருள் புரிஞ்சுக்கும் போது தேவைப்படுது. ஆனா அது செய்யுள்ள வரல, சரியா? இந்த மாதிரி போல போன்ற அப்படின்ற உவம உருபுகள் மறைந்து வந்து பொருளை தருதுன்னா அதுதான் எடுத்துக்காட்டு உவமையணின்னு சொல்றாங்க. இல்பொருள் உவமையணி அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகத்துல இல்லாத ஒரு விஷயத்த உவமையா வச்சு சொல்றது. ஃபார் எக்ஸாம்பிள், பொன்மழை பொழிந்தது போல, எங்கேயுமே பொன்மழை பெய்யாது. ஸோ இல்லாத ஒரு விஷயத்த உவமையா வச்சு சொல்றது இல் பொருள் உவமையணி. ஸோ இதே மாதிரி அடுத்த வீடியோல இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கலாம்.